Hi friends, welcome back our channel. இப்போ முக்கிய தலைப்பு எடுத்து நம்ம பேசுகிறோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நாகர்கோவில் கச்சிக்குடாவும் சார்லப்பள்ளி ராமேஸ்வரமும் 3 மாத காலமாக ரயிலானது இயக்கப்படவில்லை. முன்னாடி வரைக்கும் இயக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரயில் சேவையை முழுவதும் நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கும் போது சவுத்து சென்ட்ரல் ரயில்வே தரமான விளக்கம் கொடுத்தாச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரயில் இயக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் தெற்கு ரயில்வேயானது சில பல காரணங்களாக இயக்கப்பட அனுமதிக்க கொடுக்கவில்லை, அனுமதி வழங்கவில்லை. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நடைமுறை பற்றாக்குறையும் காரணமாகவும் சொல்கிறாங்க. மதுரை ரயில்வே கோட்டத்தில் பராமரிப்பு பணி காரணமாகவும் இந்த ரயில் சேவை எங்களால் இப்பொழுது இயக்கப்பட முடியாத நிலைமையில் இருக்கிறோம் என்று தெரிவித்து விட்டார்கள். அதனால் இந்த ரயில் சேவை மீண்டும் இயக்கப்படுமா என்பது கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். மதுரை ரயில்வே கோட்டத்தில் முழுவதும் பணிகள் முடிந்த பிறகு வேணால் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அவங்க ஏன்னா மதுரை ரயில்வே கோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக பராமரிப்பு பணிகள் நடைபெற காரணமாக செங்கோட்டை மயிலாடுதுறை, மயிலாடுதுறை செங்கோட்டை, குருவாயூர் விரைவு ரயில் எல்லாமே மாற்று மதுரைக்கு வராமல் மாற்று பாதையில் இயக்கப்படுகிறது. இது மாதம் மாதமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு ரீசன் சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரயிலை வரவிடாமல் தடுத்து நிறுத்தியாச்சு. ஸோ இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படுமா என்பது கேட்டிங்கன்னா கேள்விக்குறி. அதுக்கு நிறைய பேர் வந்து இப்போது அதே போல் திருவண்ணாமலை வந்து இந்த அட்லீஸ்ட் திருவண்ணாமலை வரைக்கான இயக்கம்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பார்ப்போம், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இயக்கப்படுமா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.